வணக்கம் மக்களே. நம்முடைய தமிழக முதல்வர் ஒரு 15-17 நாட்கள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா போயிருக்காரு. தொழில் முதலீடுகளை கொண்டு வருவதற்காகவும் பல்வேறு இதர விஷயங்களுக்காகவும் அவர் வந்து அமெரிக்கா சென்றிருக்கிறார். அவர் போனாலும் போனார், பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரே பிரச்சனை ஆயிடுச்சு. என்னைக்கு அவர் அமெரிக்காவுக்கு ஃப்ளைட் ஏறினாரோ மறுநாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அசோக் நகர் பள்ளி சம்பவம், மகாவிஷ்ணு அவன் பிரச்சனை ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அவருக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் பேசிய விதம், அவரை கைது செய்யப்பட்ட விதம், இதெல்லாம் சமூக வலைதளங்களில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பள்ளி கல்வித்துறை ஒரு மிகப்பெரிய படுதாளத்தில் போயிட்டு இருக்கு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் அவர்கள் ஒரு பக்கம் வந்து 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அவங்க ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம்லாம் இருந்தாங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது கூட்டணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்சியாக பார்க்கப்படக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவை பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவனை அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்கார். அந்த அழைப்பை நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய மூத்த அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களுமே அந்த அழைப்பை ஏற்றிருக்கிறார். ஸோ இப்படி தமிழக அரசியல் களம் முதல்வர் அமெரிக்காவில் இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை போயிருக்கு. மேலும் இந்த விடுதலை சிறுத்தைகளுடைய இந்த அறிவிப்பு வந்து திமுக மத்தியிலையும் திமுக தலைவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் திமுக தலைவர்கள் என்னடா இவங்க எப்படி பேசிட்டு இருக்காங்க, நம்மளை வச்சு ஓட்டு எடுத்து ஜெயிச்சு எம்எல்ஏ எம்பி ஆகிட்டு இப்போ நமக்கு எதிராகவே செயல்படுறாங்க விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பமும் நாம் விசாரித்த அளவில் திமுகவுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் இருக்கு. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவனுடைய இந்த அறிவிப்பு, எங்களுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுக கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி மாறுவதற்கு தயாராகிருச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சை அரசியல் கூர்நோக்கர்கள் மத்தியிலும் தமிழக அரசியல் மத்தியிலும் எழுப்பியிருக்கு. அதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக அரசியல் களம் தற்போது ரொம்ப படு சூடாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சூடான தோசைக்கல் லெவலில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் நான் இந்த வார்த்தையை உபயோகிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்கு முதல்வர் அமெரிக்கா போனாரோ 15 நாள் நான் அமெரிக்கா போயிட்டு வரேன்ப்பா, இங்கே கூட்டணியை பத்திரமா வச்சுக்கோங்க, அரசை பத்திரமா பார்த்துக்கோங்க, எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனார். அவர் போய் அங்கே சேரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வரிசையாக பிரச்சனைகள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக முக்கியமான விஷயமாக வந்து நான் பார்க்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் இருக்கும்போது கூட்டணி கட்சி ஒரு விஷயத்தை பேசுவது அப்படிங்கிறது வந்து அதற்குண்டான எதிர்விளைவுகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா it's a normal thing. But முதல்வர் தன்னுடைய சொந்த பயணமாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா முதலீடுகளை கொண்டு வருவதற்காகவும் அவர் வந்து வெளிநாடு சென்றிருக்கிறார். ஸோ அப்படி முதல்வர் வெளிநாட்டு பயணத்தில் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுடைய இந்த அறிவிப்பு இப்போது தேவைதானா?
ஏன் முதலமைச்சர் வந்ததுக்கப்புறம் கூட இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கலாமே? முதல்வர் அமெரிக்க பயணத்தில் இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகளுக்கு இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு என்ன அவசியம்? ஏன் அதிமுகவை அழைக்க வேண்டும் அப்படிங்கிற கேள்வி எல்லார் மத்தியிலுமே எழுது. எல்லா சாமானியர்கள் மத்தியிலுமே இந்த கேள்வி எழத்தான் செய்யும். அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகளுடைய மகளிர் அமைப்பு மது ஒழிப்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாட்டை மிக பிரம்மாண்டமான அளவில் விழுப்புரத்தில் நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டில் அரசியல் சார்புடைய கட்சிகளும் அரசியல் சாராத அமைப்புகளும் வந்து பங்கேற்கணும், சமூக ஆர்வலர்களும் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் எல்லாருக்குமே அழைப்பு விடுத்தார். குறிப்பாக அவர் அதிமுகவுக்கும் அழைப்பு விடுத்தார். ஏன் விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் கூட அதில் பங்கேற்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். இந்த சொன்ன விஷயம் வந்து சரி, பட் ஆனால் அவர் சொன்ன நேரம் இருக்குது பார்த்தீங்களா? முதல்வர் வெளிநாட்டு பயணத்தில் இருக்கிறார், அமெரிக்காவில் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை சொல்றதுக்கு என்ன அவசியம் வேண்டியிருக்கு? வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாமே, இன்னும் ஒரு 4-5 நாளில் வந்துட போகிறாரு, ஒரு வாரத்தில் வந்துட போகிறாரு, அதுக்கப்புறம் பேசிக்கலாமே, இப்போ என்ன அவசியம், குடியா முழிக்கிற போது அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஒரு கேள்வி எழத்தான் செய்யும். இந்த இடத்துல தான் ஒரு ராஜதந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது ஒரு அழுத்தம், அவருக்கு ஒரு இன்டைரக்டாக ஒரு ப்ரெஷரை கொடுக்கிறது. ஸோ இது ஒரு அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜதந்திரமாக பார்க்கப்படுது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் 3 வருஷம் கூட்டணியில் இருந்துக்கிட்டு இப்போ வந்து எதுக்கு இந்த மது ஒழிப்பு மாநாடு? முதல்ல ஆரம்பிச்சிருக்கலாமே. இப்போ வந்து என்ன காலம் கடந்த முதல்ல ஆட்சி முடிய போகிற நேரத்தில் என்ன இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படிங்கிற கேள்வி எல்லா சாமானியர்கள் மத்தியிலுமே எழுது. ஸோ இந்த இடத்துல தான் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்குது. அதாவது நாம் விசாரித்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக கூட்டணியில் வந்து அவர்களுக்கு சரியான மரியாதை இல்லை, அவர்கள் கூட்டணியில் இருப்பதை வந்து ஒரு குழு வந்து விரும்பவில்லை அப்படிங்கிற செய்தி தான் இருக்குது. அதாவது விடுதலை சிறுத்தைகள் வந்து கட்சி வந்து பார்த்திங்கன்னா தற்போது தமிழகம் தாண்டி ஆந்திர மாநிலத்திலும் அந்த கட்சியை வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி தொல் திருமாவளவன் அதற்குண்டான வேலைகளை எடுத்து முன்னெடுப்பு எடுத்து செல்கிறார். ஸோ இப்படி விடுதலை சிறுத்தைகள் ஒரு 10 சீட்டுக்காகவும் ஒரு 2 MP சீட்டுக்காகவும் வந்து திமுகவை சார்ந்து இருக்கணுமா அப்படிங்கிற குரல் அந்த கட்சிக்குள்ளே முன்பே ஒலிக்க துவங்கிச்சு. இதை நம்ம ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். ஸோ விடுதலை சிறுத்தைகள் தன் கட்சியை மேலும் வளர வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு. கட்சியில் இருக்கக்கூடிய 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களுக்கும் அரசியல் வாய்ப்புகளை உருவாக்கி தரக்கூடிய ஒரு நிலைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார். ஸோ அதனால் வந்து அவர் வந்து திமுகவே ரொம்ப நாள் சார்ந்தும் அவர் வண்டியை ஓட்ட முடியாது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கு, அந்த படுகொலை வழக்கில் இன்னும் வந்து போலீஸ்காரர்களால் காவல்துறையால் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை காட்ட முடியவில்லை. ஏற்கனவே இயக்குனர் ப. ரஞ்சித் வந்து அவர் தனியாக ஒரு முன்னெடுப்பை எடுத்து வருகிறார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொல் திருமாவளவனுக்கு ஒரு மறைமுக அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் உண்மையிலேயே மது விலக்குக்கு எதிராக போராடிய ஒரு கட்சி அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாமக தான். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் தான் இந்த மது ஒழிப்புக்கு மிக ஆண்டாண்டு காலமாக குரல் கொடுத்து வருபவர் அவர்தான். அந்த கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் கடைகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் போட்டாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு சென்றது. ஸோ அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஏன் தமிழ்நாட்டில் மட்டும் ஹைவேஸில் இருக்கிறத எடுக்கணும்னு சொல்கிறீங்க, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளெல்லாம் எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டாங்க. இது ஒரு முன்மாதிரியான நடவடிக்கை. ஸோ இந்த மதுக்கடைகளை ஒழிப்பதில், மது ஒழிப்பதில் ஒரு முன்னோடியான கட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அந்த கட்சிக்கு தான் அந்த பெருமை பெறும். என்னடா இவன் பாமகவுக்கு முட்டு கொடுக்கானே நினைக்காதீங்க. உண்மையான விஷயம் தான். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், பாமக தான் அந்த விஷயத்தை ரொம்ப நாளாக பேசிக்கொண்டு வருகிறது. ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொல் திருமாவளவன் முதன் முதலாக ராமதாஸ் அவர்களை தான் அழைத்திருக்க வேண்டும், பாமகவை தலைவரை தான் அழைத்திருக்க வேண்டும். பட் அவர்கள் இருவருக்குமே ஒத்து போகாது. அவர் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில் கூட நாங்கள் பாமக பாஜக இந்த பானு பேரில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் கூடயுமே நாங்கள் போக மாட்டோம், கூட்டணி வைக்க மாட்டோம், அவங்க கூட போய் எங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். பட் ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு திமுக கூட்டணியில் ஒரு மிகப்பெரிய மரியாதை இல்லை. அவர்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதற்கு திமுக தயாராக இல்லை. கடந்த அந்த 21 தேர்தலில் என்ன ஒரு சீட்டுகள் வழங்கப்பட்டதோ, எம்எல்ஏ சீட்டுகள் வழங்கப்பட்டதோ, அதே சீட்டுகளை கொடுப்பதற்கு தான் தற்போது திமுக தயாராக இருப்பதாக செய்திகள் வருகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இந்த நிலைப்பாடு, அதாவது அதிமுகவை மாநாட்டுக்கு அழைத்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மறைமுக எச்சரிக்கையாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதாவது நீங்கள் வந்து நாங்கள் கேட்குற சீட்டை கொடுத்தீங்கன்னா உங்கள் கூட்டணியில் இருப்போம், இல்லையா அதிமுக கூட போயிடுவோம், இல்லை என்றால் விஜயோடைய கட்சியுடைய கூட்டணியில் இணைந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மறைமுக எச்சரிக்கை திமுகவிற்கு கொடுக்கத்தான் இந்த மெசேஜ் அவர் சொல்லியிருக்காரு. அரசியலில் எதுவுமே வந்து ஒரு நிதர்சனம் கிடையாது. அதாவது நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. அதுதான் அரசியல். ஸோ அதை வந்து நம்ம வந்து திருமாவளவன் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கல. அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒரு கட்சி தன்னை முன்னிறுத்துவதற்காகவும் முன்னெடுத்து செல்வதற்காகவும் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு வாய்ப்புகள் வழங்கினால் அந்த கட்சியுடைய தலைவர் என்ன முடிவை வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஆனால் கடந்த சில மாதங்களாக திமுகவுடைய செயல்பாடு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாயிட்டு இருக்கு. ஸ்டாலின் மிகப்பெரிய சுணக்கம் காட்டுகிறாரோ, தன்னை மதச்சார்பற்ற கூட்டணி என்று முன்னிறுத்திக் கொள்ளக்கூடிய திமுக பல்வேறு மதம் சார்ந்த விஷயங்களில் சுணக்கத்தை ஏற்படுத்துதோ, அதற்கு ஏற்றாற் போல செயல்படலையோ அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை முன்னெடுத்து நடத்திய அந்த முருகர் மாநாடு, மேலும் பல்வேறு விஷயங்கள், அதில் ஏற்படுத்தப்பட்ட அந்த தீர்மானங்கள், இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. மேலும் அசோக் நகர் பள்ளியில் மகாவிஷ்ணுவை அனுமதித்து பேசிய விதம், அவரை யார் அனுமதித்தது, இப்படி பல்வேறு விஷயங்கள், ஆசிரியர் போராட்டம், இப்படி தொடர்ச்சியாக திமுகவிற்கு பல்வேறு சிக்கல்கள் இருக்குது. ஸோ அதை அவர்கள் எப்படி கையாள போகிறார்கள் அப்படிங்கிறது தெரியல. மேலும் விஜய் இன்று மாலை தன்னுடைய கட்சியுடைய மாநாடு எந்த தேதியில் நடக்க போகுது அப்படிங்கிறத அறிவித்திருக்கிறார். மேலும் நாம் விசாரித்த அளவில் நடிகர் விஜயும் தொல் திருமாவளவர்களும் நேரில் சந்தித்து இருவரும் ஒரு காரில் அமர்ந்து பேசியிருக்கிறார்கள். அவர்கள் அரசியல்வாதிகள், அரசியலை பற்றி தான் கண்டிப்பாக பேசியிருப்பார்கள். ஸோ 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது. திமுக கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. திமுக கூட்டணி தொடருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50-50 தான் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.